இந்த சந்தர்ப்பத்தில் புனிதமிக்க ரமலானுடைய மாதம் நம்மளை நோக்கி வருகிறது. இந்த ரமலான் மாதத்தில் நாம் இபாதத்து செய்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? கவனமாக புரியணும். ஒரு பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். ஸ்கூலுக்கு அனுப்பினால் சின்னத்திலேருந்து பாலர் பாடசாலையிலிருந்து பாடசாலை, பல்கலைக்கழகம் என்ற ஒரு டாக்கெட் இருக்கு. அந்த புள்ள ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வந்தால் படித்த புள்ள ரிசால்ட் எங்களுக்கு என்ன செய்யலாம், 5ஆம் ஆண்டில் புலமை பரிசில் பாஸ் ஆகிட்டாங்க, ஓஎல்ல இந்த ரிசால்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க, அந்த ரிசால்ட்ஸை வச்சு புள்ள படிச்சிருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். அல்லாஹு ஜல்லஷானு தாலா எங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் தரப்போகிறோம். என்ன கிஃப்ட்டுண்டா, இந்த கல்வை பொறுத்தளவில் உலக மனிதர்களுக்கு அல்லாஹ் எல்லாருக்கும் கல்பை கொடுத்துருக்கிறான். நாங்கள் வந்து உடலால் எவ்வளவுதான் பலமானவர்களாக இருந்தாலும் எங்கள் கல்பு ரொம்ப சாஃப்ட், ரொம்ப பலகீனம். ஒரு மனுஷன் வந்து உடல்ல ரொம்ப பருமனாக இருப்பார், ஆனால் உடனே உடஞ்சி போயிடுவார். பார்த்துருப்பீங்க நீங்கள், அழுந்துருவார், பதறிடுவார். உலகத்தில் ஒரு சின்ன பிரச்சனை நடக்கிற நேரம் கூட தாங்க மாட்டார். அல்லாஹ் என்ன பண்றான்டா, உலகத்தை இப்படியெல்லாம் படைச்சு போட்டு மனுஷனை ரொம்ப சாஃப்டாக படைச்சிருக்கிறான். ஒரு கொஞ்சம் வெட்டிப்பட்டா நாம் நரம்பு போனோம்னா வைங்க, ஆள் காலி ஆயிரும். ஒரு சின்ன நரம்பு அப்செட் ஆகிட்டுன்னு வைங்க, எங்களுக்கு அப்படியே நம்ம பைத்தியமாக போயிடும். இதே மாதிரி எங்கள் டோட்டலாக எங்கள் சிரிப்பு, அழுகை, இது எல்லாமே மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த மனசு பலகீனமாக இருந்தா என்ன ஆயிரும், இந்த வாழ்க்கை ரொம்ப சிரமமாயிரும். நீங்க மன அழுத்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா இருந்தாலாச்சே, ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறாரு, சிரிக்க இயலாம இருக்கிறாரு, ஒரு வகையா மனசெல்லாம் இறுகி போயிருக்குது, அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. இவருக்கு என்ன பிரச்சனைண்டா, அவர் மனசுல உள்ளதை அவருக்கு வெளிப்படுத்தவும் இயலாது, அவருக்கு பயங்கரமான சிந்தனைகள் வருவது. நிறைய பல பேர் என்னோட தொடர்பு கொண்டு பேசுவாங்க, சும்மா சும்மா பயம் வருவது, நைட்டுக்கு தூங்க முடியல, கண்ணை பத்தினா மௌத்தாயிரம் மாதிரி இருக்குது, கெட்ட கெட்ட கனவுகள்லாம் தெரியுது, வீட்டை விட்டு ஓடணும் மாதிரி இருக்குது, நிம்மதியாவே இல்லை, இப்படி பலர்கள் பேசுவாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த மனசு இங்க யார் கண்ட்ரோல்லையும் இல்லை. பொதுவாக வெளியில் உள்ள மனிதர்களை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா, முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து ரியல் நிஜமான வாழ்க்கைக்கு அவங்க ரொம்ப பயம். அதனால அவங்க குடிப்பாங்க. குடிச்ச உடனே ரியல் லைஃப்ல இருந்து போயிடுவாங்க, அந்த போதைக்கு போயிடுவாங்க. ஏன்னா ரியல் லைஃப் வந்து அவங்க வாழ்றதுக்கு வந்து பயம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகளை முகம் கொடுக்க தெரியல. அல்லாஹ் என்ன பண்றான்டா, இந்த கல்பை சாஃப்டா படைச்ச அல்லாஹ் ரமலான்ல இருந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்குறான். இந்த கல்புக்கு தக்குவாவை சேர்த்த உடனே இந்த பிரச்சனை எல்லாம் காத்திலே பறந்துடும், ரொம்ப சிம்பிள் ஆயிரும். எந்த பிரச்சனைக்கு மனிதன் பயப்படுறானோ அந்த பிரச்சனைக்கு அருமருந்தை அல்லாஹ் ரமலானில் வைத்திருக்கிறான். அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க புரிஞ்சு கொள்ளணும், மன ரீதியான பாதிப்புகளுக்கெல்லாம் ரமலான் ஒரு பெரும் தீர்வாக அமையும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால இந்த நோன்பு பிடிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? நோன்பு பிடிச்சோன்னு இல்லை, அல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக மாறக்கூடும். இப்போ நம்ம நோன்பு பிடிச்சிட்டோம்னு வைங்களேன், நோன்பு பிடிச்சா அதில் டாக்கெட் என்ன? ஸ்கூலுக்கு போனா ஒரு புள்ள அதில் டாக்கெட் என்ன? படிச்சு பட்டம் பெற்று வரணும். நோன்பு பிடிச்சிட்டாருன்னா அதில் டாக்கெட் வந்து இரையச்சம் உடையவராக மாறணும். இரையச்சம் இல்லாத ஒரு நோன்புல வேலையே இல்லை. அப்ப இரையச்சம் உடையவராக மாறணுமா இருந்தா யாருப்பா இரையச்சம் உடையவர்? இரையச்சம் உடையவர், இரையச்சம் உடையவர்னா தக்குவாதாரின்னா யாரு? தாடி வச்சுட்டு போறாரு தக்குவாதாரியா? 5 வேளை பள்ளியில பாக்குறோம், அவர் தக்குவாதாரியா? பயான் பண்றாரு, அவர் தக்குவாதாரியா? ஊடு ஊடா போய் மக்களை தொழுகைக்கு அழைக்கிறாரு. இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் அல்லாஹ் சொல்லி இருந்தா அவர் தக்குவாதாரி. விளங்குதா? ஒரு ஆள் வந்து 5 வக்தும் தொழுந்துட்டாரா அவர் தக்குவாதாரி. அப்படி குர்ஆன் சொல்லல. தக்குவாதாரியை பத்தி குர்ஆன் சொல்ல போக்கல எப்படி அல்லாஹ் சொல்லுதுன்னா, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய பாவ மன்னிப்புக்கு எல்லாரும் விரைஞ்சு வாங்க, ஓடி வாங்கன்றான் அல்லாஹ். வசாரிஉ, நடந்து வந்துடாதீங்க, அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்குறான்னு சொன்ன உடனே எப்ப ஓடி வாங்கப்பா. அந்த பாவத்தை பண்ணினீங்களா? தப்பு பண்ணினீங்களா? வியாபாரத்துல மோசடி பண்ணீங்களா? 4 பேர் மனசை நோவடிச்சிங்களா? தப்பா பேசுனீங்களா? தூஷணம் பேசுனீங்களா? அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பு தர்றன்றான், ஓடி வாங்கன்றான் அல்லாஹ். அதுல வெயிட். இப்ப இங்க ஒரு மாணிக்கத்தை வச்சிருந்தா யாருக்கு வேணும்? ஓடி வருமா, எனக்கு வேணும் மாணிக்கம். யாரு வேகமா வந்து முந்துறீங்களோ உங்களுக்கு மாணிக்கம் கிடைக்கும். ஏன்னா நீங்க எவ்வளவு வேகமா வாரீங்களோ அதுக்கிடையில் உங்களோட மரணம் சம்பவித்தால் மன்னிப்பு இல்லை. மன்னிப்புக்கு அவசரமா வாங்க, வந்தாலும் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும்ன்றான். இப்படி சொல்லி போட்டு சொல்றான், வசாரி இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த். மன்னிப்புக்கும் ஓடி வாங்க. சொர்க்கம் வானம் பூமியை விட விசாலமான சொர்க்கம் இருக்குது. அந்த சொர்க்கம் அப்படி, அது இன்பம் அப்படி, அதை நோக்கி ஓடி வாங்க. உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்டா. அப்ப யாருக்கு இதெல்லாம்? முத்தகீன்களுக்கு தான் அந்த சொர்க்கம் என்று சொல்லி போட்டு யாரு முத்தகீன்கள் நல்லா சொல்றான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ. இப்ப நாங்க அந்த கேட்டகரிக்குள்ள இருக்கிறோமா இல்லைன்னு பாக்குறதுக்கு நான் சொல்றேன். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, அவர்கள் வந்து செலவழிப்பாங்க. அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும்னு குர்ஆன் சொல்லல, அவங்க சொத்துக்களை செலவழிப்பாங்கன்னு சொல்லல. அவர்கள் செலவழிப்பார்கள், கஷ்டத்திலையும் செலவழிப்பார்கள், அவங்களுக்கு வறுமை நேரமும் செலவழிப்பாங்க, செழிப்பா இருக்கிற நேரமும் செலவழிப்பாங்க. அதே இப்படி வறுமையில கஷ்டத்துல செலவழிக்கிறது, செழிப்பா இருக்கிற நேரம்னா ஓகே.
என்ன அல்லாஹ் சொல்றான்? சொத்துகள் இல்லை, அவங்க நேரத்தை கொடுப்பாங்க, அவங்க வாலிபத்தை கொடுப்பாங்க. அல்லாஹ் இப்ப நீங்க வந்திருக்கிறது வந்து அந்த அந்த வேலை தான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராய் வல்லர்ராய். உங்களுக்கு இந்த நேரம் வேற வேலை வேலை செய்யலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கடா, இல்லம்மா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொஞ்சம் படிப்போம்னு வந்தீங்க பாருங்க, இதுக்கு பேர் வந்து நீங்க செலவழிக்கிறீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிக்கிறீங்க. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராய் வல்லர்ராய் வல் காதிமீனல் கைல, கோபத்தை அவர்கள் மென்று விழுங்குவார்கள். மென்று விழுங்கினான்னு நல்லா சொல்லல, காதிமீன செய்து கொண்டிருக்க இஸ்மு ஃபாயில், அவர் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. காதிமீன் விழுங்கிட்டே இருப்பாங்க. கோபம் வரும். நீங்க முத்தகீனா இருந்தா இப்ப நானும் நீங்கள் என்ன பார்க்கணும்? ஆஹா, வைஃபோடு நடந்து கொண்டோம், கோவப்படுற மாதிரி பேசிட்டா, நான் கோபத்தை மென்று விழுங்கினா கோவப்பட்டனா, என்ன மாதிரி நான் நடந்தேன்? வல் காதிமீனல் கைல, கோபத்தை மென்று விழுங்கணும். கோபம் வரும். இப்ப கோபம் வந்தா மென்று விழுங்குறதுன்னா என்ன தெரியுமா? நீங்க சாப்பிடுறீங்க, சாப்பிட்டா முகத்துல தெரியும். ஆனா ஒரு சபை வந்து நல்ல நல்ல சபைன்னு வைங்க, நீங்க சப்புறதை காட்டிக்கொள்ள மாட்டீங்க. ஒரு நல்ல பெரிய சபையில இறைச்சி பிடிச்சி சப்பி சப்பி இருப்பீங்களா? இல்ல. அந்த சபையோட நீங்க என்ன செய்வீங்க, இப்படி இதாயிட்டு விழுங்கிருவீங்க, நீங்க காட்ட மாட்டீங்க அப்படி. அந்த மாதிரி அதை மாதிரி அந்த கோபம் முகத்துல கூட தெரியாது. வல் காதிமீனல் கைலண்டா அந்த கோபத்தை விழுங்கிட்டாங்கன்னா அந்த முகத்துல கூட பாத்தீங்களா அவ்வளவு கோபத்தை அது அடையாளமே தெரியாது. உன்னை சப்பி விழுங்கிட்டீங்கன்னு வைங்க, அடையாளம் தெரியாம போயிருமா இல்லையா? கோபம் எங்க தெரியும்? கோபம் கையிலேயே தெரியும், ஃபர்ஸ்ட்டுக்கு முகத்துல தெரியும். முகம் அகோரமா இருக்கும், ஒரு வேற மாதிரி இருக்கும். அந்த முகத்திலே தெரியாம ஆகிற அளவுக்கு அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க. வல் காதிமீனல் கையில வல் ஆஃபீன அனின்னாஸ், அதையும் மக்களை மன்னிச்சுட்டான்னு நல்லா சொல்ல, மன்னிச்சுட்டே இருப்பாங்க. வல் ஆஃபீன், அவர்கள் ஆஃபீன்கள் அனின்னாஸ். அப்ப மக்கள் என்ன செய்வாங்கன்னா, மக்களோட குறைகள் இருக்கும். அவர்கிட்ட ஒரு ஆள் வேலை செஞ்சிருப்பாரு, வேலை செய்யறோட நிறைய கோவம் வரும். எப்பா இது இப்படியா வைக்கிறது, அங்கதானே வைக்கணும், இந்த மாதிரி நிறைய கோவம் வரும். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அந்த அந்த பிழைகளை எல்லாம் சரிம்மா சரி அப்படின்னு மன்னிச்சுட்டே இருப்பாங்க. வல் ஆஃபீன் அனின்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் அந்த முஹ்சின்களை விரும்புறான் அப்படின்னா. அப்ப இப்போ ஒரு பேனாவை எடுத்துட்டு, நான் இவ்வளவு நாள் தொழுவுறேன், தக்குவாதாரி லிஸ்ட்ல அல்லாஹ் நிறைய சொல்றான், அதுல ஃபர்ஸ்ட் கோபத்தை மென்று விழுங்கினா இல்லையா டவுட், என்ன மார்க்ல போடணும்? இன்னும்.